அவர் சொல்றாரா, அந்த வாக்குறுதி கொடுக்குறாங்களா, அந்த வாக்குறுதியில கரெக்டா இருப்பான் முஃமின். இதுதான் முஃமினுடைய ஒரு முஃமினுடைய அடையாளம். இதுதான் குர்ஆன் சொல்லுது. இந்த குர்ஆன் இந்த இந்த பிரகாரம் நம்முடைய வாழ்க்கையை நம்ம அமைச்சுக்கிட்டோம்னா நிச்சயமா இந்த உலகத்திலும் நமக்கு வெற்றி இருக்கு, மறுமையிலையும் அல்லாஹ் நம்ம சிந்தித்தே பார்க்காத, கற்பனை கூட பண்ண முடியாத ஒரு சொர்க்கத்தை கொடுக்கறதுக்கு அல்லாஹ் தயாரா இருக்கிறான். சும்மா ஒன்றும் அல்லாஹ் இதை செய்ய சொல்ல இல்லை. நான் உங்களுக்கு ஒரு உதாரணத்தை சொல்லி புரிய வைக்கலாம். அதாவது ஒரு பெரிய நிறுவனம் இருக்கு. அந்த நிறுவனத்துல அந்த நிறுவனத்தினுடைய ஓனர் என்ன சொல்றாருன்னா, என் எனக்கு வந்து இந்த ஊழியர்களில் யார் வந்து கரெக்டாக என்னுடைய நிறுவனத்தை நல்ல முறையில் நடத்தி நல்ல முறையில் கொண்டு போகிறாங்களோ அவங்களுக்கு நான் பெரிய ஒரு சன்மானம் வழங்குவேன், ஒரு வீடு கொடுப்பேன், ஒரு கார் கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ ஒரு ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க. கரெக்டாக நமக்கு வீடு கிடைக்கும், காரு கிடைக்கும், அந்த ஓனருடைய நம்பிக்கையை பெற்று விடலாம். நம்பிக்கை பெற்றா இன்னும் மேலே மேலே போயிடலாம், மேலே மேலே போயிடலாம் இல்லையா? இப்படி ஒரு குரூப் இருக்கிறாங்க. இன்னொரு குரூப் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், எங்கள் ஓனர் சூப்பரான ஆளுங்க, எங்கள் ஓனர் வந்து நல்ல ஆள், சூப்பரான ஆள், அவர் வந்து க கரெக்டான ஆள், எங்கள் சம்பளத்தெல்லாம் கரெக்டாக கொடுத்துருவார், இப்படியே அவருடைய புகழ் பாடிக்கொண்டே இருக்கிறார். ஆனால் எதுவுமே செய்ய மாட்டேங்கிறாங்க. அந்த குரூப் எதுவுமே செய்ய மாட்டேங்கிறாங்க. நிறுவனம் முன்னேறுவதற்கான எந்த ஒரு முயற்சியும் அவங்க எடுக்காமல் இருக்கிறாங்க. இந்த ரெண்டு குரூப்பில் யாரை வந்து ஓனர் விரும்புவார்? யாரை விரும்புவார்? முதல்ல உள்ள சொன்ன இல்லையா, அவங்கள தானே விரும்புவார். அந்த நிறுவனம் முன்னேறுவதற்கான எல்லா முயற்சிகளையும் எடுக்கின்றார். எடுத்து அதுல ஃபெயிலியர் ஆனா கூட பிரச்சனை இல்லை. ஓனர் கூப்பிட்டு என்ன கேட்பாரு? எப்பா நீ இதெல்லாம் செஞ்சியா செஞ்சியா? ஆமா செஞ்சேன் சார். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அதே மாதிரி தான் அல்லாவும் விரும்புகிறான். அப்போ நீங்க உடனே கேட்கலாம், அல்லாவும் ஒரு நிறுவனத்தினுடைய ஓனரும் ஒன்னா? நவுது பில்லா, அப்படிலாம் கிடையாது. அல்லாஹ் வந்து நமக்கு கொடுக்கக்கூடிய கிஃப்டை வந்து நம்ம கற்பனை கூட பண்ண முடியாத கிஃப்டை கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறான். அதான் அல்லாஹ். கம்பெனியுடைய ஓனர் வந்து ஒரு அற்ப பொருள், காரு, இதெல்லாம் அழியக்கூடிய பொருள், அதை கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறார். அப்ப நம்ம எதை பெறுவதற்கு தயாராக இருக்க